ஒருத்தர் பெரிய கேள்வி அனுப்பியிருந்தார். சாமி, நீங்க எவ்வளவோ அருமையான ஞான மெய்யியல் கருத்தெல்லாம் சொல்றீங்க, கேட்கறதுக்கு அவ்வளவு இனிமையா இருக்கு, அதை கடைபிடித்து பார்த்தா அதை விட மிக உயர்ந்ததா இருக்கு. ஆனா ஏன் சாமி எப்ப பார்த்தாலும் இந்து தர்மம் இந்து தர்மம்னு சொல்லிட்டு இருக்கீங்க? வள்ளலார சில பேர் டைஜஸ்ட் பண்ண மாதிரி அவர் சொன்னதெல்லாம் மெய்யியல் கருத்துக்கள், ஞான கருத்துக்கள், யூனிவர்சல், அவருக்கும் சைவத்துக்கும் அவருக்கும் இந்து மதத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்னு டைஜஸ்ட் பண்ண முயற்சி பண்ற மாதிரி, திருவள்ளுவரை டைஜஸ்ட் பண்ண முயற்சி பண்ற மாதிரி, நாளை என்னைய யாரும் டைஜஸ்ட் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் ஒருவேளை திருநீர் அழிச்சுட்டானுங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு தான் உடம்பு முழுக்க சனாதன இந்து தர்மத்தை சொல்ற நகைங்களாவே போட்டுக்கிட்டு, அதை சொல்ற துணியாவே போட்டுக்கிட்டு, இந்த சனாதன தர்மத்தின் எல்லா பரிமாணங்களும் ஆய கலைகள் அறுபத்து நான்கையும் உயிரோடு வைத்து அவைகள் எல்லாவற்றையும் மறுமலர்ச்சி செய்து, இது உயிரோடு இருந்தால் அந்த பரமஞான பழங்கள் பழுத்துக்கிட்டே இருக்கும், உலகம் என்றென்றும் மேன்மைகொள் சைவ நீதி விளங்கிடும் உலகமெல்லாம். ஞானத்தை, பரமஞானத்தை டான்ஸ் ஆடுற ஒரே தர்மம் நாம தாங்கய்யா. பரம ஞானத்தை டான்ஸ் ஆடுறவங்க நாம.